ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த பதிவு நூறு சதவீதம் சாயோட ஆசீர்வாதத்தோட உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறேன், சாயோட ஆசீர்வாதத்தோடு தான் பேசிக்கிட்டு இருக்கேன், சாயோட அனுமதியோடு பேசிக்கிட்டு இருக்கேன். எப்படி இவ்வளோ ஆணித்தரமாக என்னால் சொல்ல முடியுதுன்னா, அப்படிப்பட்ட ஒரு அதிசயமான ஒரு நிகழ்வு இன்றைக்கி வந்து நடந்தது. இப்போ நான் பேசுகிறதுக்கும் ஒரு இரண்டு நிமிடங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம். நான் எதை பற்றி பேசுகிறேன்னு யோசிச்சுட்டு இருக்கேனோ அதையே ஒருத்தங்க என்கிட்ட சொல்கிறாங்க. கொஞ்சம் கூட நம்புகிற மாதிரியே இல்லை. சரி, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போகலாம். அப்படியே அந்த விஷயத்தையும் உங்களுக்கு சொல்கிறேன். நான்கு யுகங்களாக, அதாவது கிருதயுகம் ஆரம்பித்து கலியுகம் வரைக்க, கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம் மற்றும் கலியுகம் வரைக்க இன்னைக்கு வரைக்க பல அதிசயங்களை நடத்திக்கிட்டு இருக்க ஒரு அற்புத மந்திரம், பக்தர்களை காத்தருளும் ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை உச்சரிக்காத தேவர்களும் கிடையாது, ரிஷிகளும் மகரிஷிகள் முனிவர்களும் கிடையாது. இப்படி எல்லாராலும் நான்கு யுகங்களாக உச்சரிக்கப்பட்டு வருகிற ஒரு மந்திரம் இன்றளவும் பல அதிசயங்களை நிகழ்த்திட்டு இருக்க ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். அந்த மந்திரம் என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில நிகழ்வுகளெல்லாம் நம்ம வந்து பார்த்துடலாம். அதுக்கப்புறமா இந்த மந்திரம் எவ்வளோ சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறத நீங்கள் உணர்வீங்க. சாய் எப்படி நம்மளை வழி நடத்தி கொண்டுட்டு போயிட்டுருக்காரு அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து உணர்வீங்க. அதற்காக ஒரு சில விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. குரு சரித்திரம் நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அதுவும் முக்கியமாக நம்ம Sai Motivation சேனல் பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஏன்னா குரு சரித்திரம் நம்ம வந்து முழுவதுமாக இரண்டு முறைகள் அந்த கதைகள்லாம் வந்து படிச்சிருக்கோம். நீங்களும் வந்து கேட்டிருப்பீங்க. முதல் முறையாக இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கடைசியில் ஆரம்பித்து இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது வருடம் அந்த பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி அன்னைக்கு வந்து அந்த முதல் பாராயணம் வந்து முடிஞ்சுது. அந்த கதைகள் எல்லாம் பொறுமையாக வந்து படித்தோம். முடிச்சுட்டு தான் நம்ம வந்து என்ன பண்ணோம்னா அந்த கிரிவலம் வந்து போனோம். ஷிரடி கிராமத்தை முழுவதுமாக சுற்றி வர நிகழ்வு வந்து நடந்தது. பதினான்கு கிலோமீட்டர், சரியாக சொல்ல போனோம்னா திருவண்ணாமலையை சுற்றி வர தூரம். அதை சுற்றி வரும் பொழுது அதன் விளைவு, அதாவது இந்த குரு சரித்திரம் படித்ததோட விளைவாக மனதுக்குள்ளே ஆயிரம் எண்ணங்கள், நிறைய யாத்திரைகள்லாம் போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது, தீர்த்த யாத்திரை போகணும், நிறைய கோவில் பயணங்கள்லாம் போகணுங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் வரும் பொழுது நம்ம ஏன் நூற்றி எட்டு திவ்ய தேசம் போகக்கூடாது?
நூற்றி எட்டு பாபா கோவில் போயிட்டு வந்துட்டோம். நூற்றி எட்டு பாபா கோவில் போயிட்டு வந்தது பெரிய விஷயந்தான். இருந்தாலும் நிறைய கோவில்கள் பக்கத்து பக்கத்தில் இருந்தது. கோவில்கள் வந்து நம்மளாக வந்து போனோம். ஆனால் நூற்றி எட்டு திவ்ய தேசங்கிறது சாதாரணமான விஷயம் வந்து கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு கோவிலும் இரண்டாயிரம் வருடம், நான்காயிரம் வருடம், ஆறாயிரம் வருடம், ஏன் ஒரு சில கோவில்கள்லாம் எத்தனை வருடம் பழமை வாய்ந்ததுன்னு சொல்லவே முடியாத அந்த அளவுக்கு பழைய கோவில்கள் எல்லாமே. ஆனால் அத்தனை வருடம் ஆனாலும் சரியாக இன்றளவும் பூஜை செய்யப்பட்டு வருகிறது. ஆழ்வார்களால் நமக்கு போற்றி பாடப்பட்ட அந்த திவ்ய ஸ்தலங்கள் தான் நம்ம வந்து நூற்றி எட்டு திவ்ய தேசம்னு சொல்கிறோம். அதில் நூற்றி ஆறு வந்து உலகத்தில், அதாவது பூமியில் இருக்குது. இரண்டு ஸ்தலங்கள் மட்டும் இல்லை. ஒன்று வந்து பரமபதம், இன்னொன்று வந்து திருப்பாற்கடல். அது வந்து நம்ம இந்த பிறவி முடிஞ்சதுக்கப்புறம் இந்த நூற்றி ஆறு ஸ்தலங்களையும் யார் தரிசனம் செய்கிறாங்களோ அவங்கள வந்து பெருமாள் வந்து பரந்தாமன் வந்து கூட்டிகிட்டு போவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம். அதனால் நூற்றி ஆறு கோவில்களுக்கு தான் நம்ம வந்து போக முடியும். ஒரு மனித வாழ்க்கையில் ஒருத்தவங்க வந்து போகணும் அப்படின்னா இந்த உடலை சுமந்து கொண்டு போகணுன்னா நூற்றி ஆறு திவ்ய தேசங்களுக்கு தான் போக முடியும். அதுக்கப்புறம் இந்த பிறவி முடிந்ததுக்கப்புறமா நம்ம வந்து பெருமாள் வந்து நம்மளை வந்து கூட்டிகிட்டு போவார். அந்த மாதிரி ஒரு ஐதீகம் மீதி உள்ள இரண்டு திருத்தலங்களுக்கு, அதாவது திருப்பாற்கடலுக்கும் பரமபதம் என்கிற அந்த இரண்டு திருத்தலங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு எண்ணம் தோன்ற நம்ம வந்து உடனடியாக நம்ம வந்து அந்த பயணத்தை வந்து மேற்கொண்டோம். அதுவும் வந்து நல்ல நாளில் ரா ராமநவமி அன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது வருடம், அதாவது போன வருஷம் நம்ம வந்து ராமநவமி அன்னைக்கு மார்ச் முப்பது நம்ம வந்து பயணத்தை வந்து ஆரம்பித்தோம். ஆரம்பித்து சரியாக நூற்றி எட்டு நாளுக்குள்ளேயே வந்து அந்த பயணம் வந்து முடிவடைந்தது. நம்ம சேனல்லையும் வந்து டெய்லியும் ஒரு கோவில்கள் பார்த்துருப்பீங்க, கோபுர தரிசனம் வந்து பார்த்துருப்பீங்க. ரொம்ப சாதாரணமான விஷயம் வந்து கிடையாது. சாய் வந்து கூட்டிகிட்டு போனார், ஒரு குருவாக நம்மளை வந்து வழிநடத்தி கூட்டிகிட்டு போனார். அத்தனை திருத்தலங்களுக்கும் நம்மளை வந்து கூட்டிகிட்டு போனார். ஏன்னா பெரிய பெரிய பல வருடங்களாக பெருமாளை சேவிக்கிறவங்க பூண்டு வெங்காயம் எல்லாத்தையும் சாப்பிடாம உணவு கட்டுப்பாடு இருந்து தீட்சையை வாங்கின எத்தனையோ பேர், உபன்யாசம் பண்ணுறவங்க எத்தனையோ பேரோட கனவு என்னென்னா, வாழ்க்கையில் அவங்களோட வாழ்நாள் முடிவதற்குள்ளே இந்த நூற்றி ஆறு திவ்ய தேசங்களுக்கும் போயிட்டு வந்துடணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட கனவாக இருக்கும். அந்த கனவு பல பேருக்கு வந்து கைகூடாது. வெகு ஒரு சிலரால் மட்டுமே இது நடக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு பலம் வந்து வேணும், ஆள் பலம் வேணும், ஒரு பெரிய ஒரு ட்ரஸ்ட்டு மாதிரி ஒரு நிறுவனம் கொண்டவங்க தான் வந்து போய் போயிட்டு வர முடியும். ஏன்னா அந்த அந்த டூர் பிளான் எல்லாமே அரேஞ்ச் பண்ணணும். ஏன்னா ஒவ்வொரு இடத்துல இருக்குது. ஒவ்வொரு இடமும் கண்டுபிடிச்சி போகிறதுக்குள்ளே, ஏன்னா எல்லாம் பழைய கோவில்கள், சரியாக கண்டுபிடிச்சி போகிறதுங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. ஆனால் நம்மளோட சாய் நம்மளை வந்து கூட்டிகிட்டு போனார். எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் வழி நடத்தி கூட்டிகிட்டு போனார். நிறைய செலவானது, நிறைய உடல் உழைப்பு தேவைப்பட்டது, மன ரீதியாக உடல் ரீதியாக நிறைய பணம் பலத்தை வந்து கொடுத்தாரு. அவ்வளவு சக்தியை கொடுத்தாரு. பலம், உடல் ரீதியாக அப்படி ஒரு பலம், மன ரீதியாக ஒரு சக்தி, இது இல்லாமல் பொருளாதார ரீதியாக உதவி, இது அனைத்தையும் செய்து கொடுத்து சாய் வந்து நல்லபடியாக அனுப்பி வச்சார். உங்களோட ஆசீர்வாதமும் கூட அது இருந்தது. நீங்களும் வந்து கண்டு பார்த்துருப்பீங்க நம்மளோட சாய் மோட்டிவேஷன் சேனலில். இதெல்லாம் முடிந்தப்ப எப்படி நம்ம நூற்றி எட்டு திவ்ய தே தேசம், அதாவது முதல் முறையாக நம்ம வந்து சாய் கோவில் போயிட்டு வந்தோம். நூற்றி எட்டு சாய்பாபா கோவில் போயிட்டு வந்தப்போ சாய்பாபாவோட ஒரிஜினல் ஃபோட்டோ வந்து ஆயிரத்தி எட்டு ஃபோட்டோ வந்து வாங்கினோம். ஒரிஜினல் ஃபோட்டோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாவது வருடம் எடுக்கப்பட்ட சாய்பாபாவின் ஒரிஜினல் ஃபோட்டோ வந்து வாங்கி நூற்றி எட்டு கோவிலையும் நம்ம கலெக்ட் பண்ண உதியெல்லாம் நம்ம வந்து ஒன்றாக கலந்து அதை வந்து பக்தர்களுக்கு வந்து கொடுத்தோம். அதே மாதிரி இந்த முறையும் ஏதாவது கொடுக்கலாம் அப்படின்னு தோணும்போது தான் நம்ம வந்து பெருமாளோட ஒரு ஃபோட்டோ கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்தது. சரி, ஒரு நூற்றி எட்டு பேருக்கு வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம். சரி, எந்த ஃபோட்டோ கொடு, ஏன்னா பெருமாள்னால் நிறைய அவதாரம் இருக்குல்ல, மகாவிஷ்ணு நிறைய அவதாரம் வந்து எடுத்திருக்காரு. மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், பரசுராம அவதாரம், ராம அவதாரம், பலராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம், கடைசியாக கல்கி அவதாரம் இன்னும் எடுக்கலை. இது வரைக்கும் ஒன்பது அவதாரங்கள் வந்து எடுத்திருக்காரு. பத்தாவது அவதாரம் இனிமே தான் எடுக்க போகிறாரு. இப்படி அவர் எடுத்ததில் ஒன்பது அவதாரங்கள் இருக்கும் பொழுது நம்ம வந்து எந்த அவதாரத்தோட ஃபோட்டோ வந்து கொடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது, இப்படி நூற்றி எட்டு அவதார கோவில்களில் நூற்றி எட்டு கோவில்கள் திவ்ய தேசத்தில் நூற்றி ஆறு திவ்ய தேசத்துக்கு போயிட்டு ச சரியாக வந்து சரி சாய்க்கு வந்து நன்றி சொல்லலாம், நம்மளோட குரு தானே நம்மளை கூட்டிகிட்டு போனார் அப்படின்னு சொல்லிட்டு சாய்க்கு நன்றி சொல்வதற்காக ஷீரடிக்கு வந்துட்டேன். அங்கே வந்து யோசிச்சுட்ருக்கேன், இப்படி எந்த அவதாரத்தோட ஃபோட்டோ வந்து கொடுக்கலாம், ராம அவதாரம் ஃபோட்டோ கொடுக்கலாமா, கிருஷ்ண அவதாரம் ஃபோட்டோ கொடுக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது சாய் வந்து அதுக்கு அவரே வந்து வந்து ஒரு பதில் வந்து சொல்கிறாரு. என்னென்னா, ஷீரடி போனவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், சமாதி மந்திர், துவாரகமாயி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் கோவில் இருக்கும், அதுக்கு பக்கத்தில் சாவடி இருக்கும். அந்த சாவடியை ஒட்டி திரும்பணும் அப்படின்னா லட்சுமி நரசிம்மரோட கோவில் வந்து இருக்கும். அதை பார்க்கும்போது எனக்கு ஒரு யோசனை வந்தது. என்னென்னா, இன்றைக்கி வந்து நிறைய பேர் இந்த ஆன்மீகம் சம்மந்தமாக ஒவ்வொருத்தங்க வந்து ஒவ்வொரு விஷயங்கள் வந்து பேசுகிறாங்க. பல பேருக்கு பல குழப்பங்கள். லட்சுமி நரசிம்மரோட ஃபோட்டோவை வந்து வீட்டில் வந்து வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி, அதாவது நரசிம்மரோட ஃபோட்டோ தான் வீட்டில் வந்து வைக்கக்கூடாது. நரசிம்மர் வந்து ரொம்ப ஒரு உக்கிரமான ஒரு அவதாரம் அது. ஏன்னா விஷ் மகாவிஷ்ணு எத்தனையோ அவதாரம் வந்து எடுத்திருக்காரு. ஆனால் அந்த ஒரு அவதாரம் வந்து அவர் கடைசி வரைக்கும் வந்து எடுக்கவே விரும்பலையா, வேறு வழி இல்லாமல் எடுத்தார். தன்னோட பக்தனாகிய அந்த சிறுவன் பிரகலாதனை காப்பதற்காக ரொம்ப ரொம்ப அந்த ஒரு கொடுமையான ஒரு அவதாரம், மிகவும் ஆக்ரோஷமான ஒரு அவதாரம். இது வரைக்கும் அவர் எடுத்த அவதாரத்திலேயே மிகவும் ஆக்ரோஷமான ஒரு அவதாரம் தான் நரசிம்ம அவதாரம். அவர் ரொம்ப கோபமாக இருப்பார். அந்த கோபத்தோடு இருக்கிற சாமியை வந்து வீட்டில் வைத்து வழிபடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம், அது உண்மைதான். அவங்கள வந்து நம்ம கோவிலில் தான் பேச்சு சாமி கும்பிடணும், வீட்டில் நரசிம்மரோட ஃபோட்டோ வைக்கக்கூடாது. ஆனால் லட்சுமி தேவி வந்து நரசிம்மரோட மடியில் உட்காந்துருக்கிற மாதிரியான ஃபோட்டோ வந்து வீட்டில் தாராளமாக வச்சு சாமி கும்பிடலாம். எதனாலனா அந்த அவதாரம் எடுத்தப்ப யாரை காப்பதற்காக அந்த அவதாரம் எடுத்தாரோ அந்த சிறுவனை பார்த்து பயப்படுறான். தேவர்கள்லாம் அப்படியே நடுங்குறாங்க. பிரகலாதெல்லாம் ஓடி போயிட்டான். அவதாரத்தை பார்த்து அப்படியே சிங்க முகத்தோட வந்திருக்காரு. தன்னோட நகங்களை கொண்டு இரணியனோட வயிற்றை வந்து கிழிக்கிறாரு. எப்படி இருக்கும் நினச்சி பாருங்க, அவ்வளோ ஒரு ஆக்ரோஷம். அதை பார்த்துட்டு அந்த யாரை காப்பதற்காக அந்த அவதாரம் எடுத்தாரோ அந்த சிறுவன் பயந்து போயிட்டான், பிரகலாதன்லாம். இப்படி எல்லாரும் நடு நடுங்கி போகிறாங்க. மூன்று உலகம் நடுங்குது. எப்படி இப்போ வந்து விஷ்ணுவை வந்து நம்ம வந்து சாந்தப்படுத்துறது அப்படின்னு. அப்போ வந்து லக்ஷ்மி தேவி வந்து பெருமாளை வந்து சாந்தப்படுத்துவதற்காக அவங்களோட மடியில் வந்து உட்கார்றாங்க லக்ஷ்மி தேவி. அப்படி உட்காந்து திருமணம் திரும்பவும் நடக்குது லக்ஷ்மி தேவிக்கும் பெருமாளுக்கும் திரும்பவும். அதாவது நரசிம்ம அவதாரத்தோட பெருமாள் இருக்கும் பொழுது மீண்டும் ஒரு திருமணம் நடந்து அவரை வந்து சாந்தப்படுத்துகிறாங்க. அதற்கு அப்புறமா தான் தேவர்கள், பிரகலாதன், மகரிஷிகள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அவருக்கு வந்து பூக்கள்லாம் தூவி வழிபாடு செய்கிறாங்க. இது நடந்தது கிருதயுகம். சரி, நம்ம வந்து இதனால் வந்து இந்த அவதாரத்தோட புகைப்படமே வந்து கொடுக்கலாம், ஃபோட்டோவே வந்து கொடுக்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து தெரியாது, லக்ஷ்மி நரசிம்மரோட ஃபோட்டோ வந்து வீட்டில் வந்து வைக்கலாங்கிறது தெரியாது. அதை வந்து சொல்லி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் வந்து ஷீரடியில் தான் எனக்கு வந்து உருவானது. அதுக்கப்புறம் நூற்றி எட்டு ஃபோட்டோ நம்ம வந்து தயார் செய்து நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனல் இருக்கவங்களுக்கு வந்து கொடுத்தோம். இப்படி சாய் வந்து ஒவ்வொரு கட்டத்துலையும் நம்ம வந்து வழிநடத்தி கொண்டுட்டு போனார். அதே மாதிரி தான் இன்றைக்கும் வந்து ஒரு அற்புதம் வந்து நடந்தது. என்னென்னா இன்றைக்கி வந்து ஒரு அற்புதமான ஒரு மந்திரத்தை வந்து சொல்லலாம் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு அப்படின்னு. இந்த நான்கு யுகங்களாக பயன்படுத்தி வந்துட்டு இருக்க நரசிம்மரோட மந்திரம்.
கிருதயுகத்தில் முதல் முதலாக தேவர்களும் மகரிஷிகளும் முனிவர்களும் அவங்க உச்சரித்த ஒரு மந்திரம் இன்றளவும் வந்து அதிசயம் வந்து நிகழ்த்திட்டு இருக்கு. கிருதயுகம் தாண்டி திரேதாயுகம் துவாபர யுகமும் கடந்து இன்றளவும் நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இந்த கலியுகம் வரைக்கும் ஒரு மந்திரம் வந்து பக்தர்களை வந்து காத்துக்கு அருளிக்கிட்டு இருக்கு. சக்தி வாய்ந்த மந்திரம். பகவான் வந்து சொன்னது, நான் தூண்லையும் இருப்பேன் துரும்புலையும் இருப்பேன் அப்படின்னு உணர்த்திய ஒரு அவதாரத்தை போற்றி துதிப்பாடி சரணடைகிற ஒரு மந்திரம். அந்த ஒரு மந்திரத்தை இன்றைய பதிவில் வந்து சொல்லலாம் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தோடு நான் வந்து யோசிச்சுட்டு இருக்கேன். என்ன டைட்டில் கொடுக்கலாம் இந்த பதிவுக்கு, என்ன தலைப்பு கொடுக்கலாம், எப்படி பேசலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒரு அம்மா ஃபோன் பண்ணி என்கிட்ட வந்து கேட்குறாங்க, எனக்கு வந்து லக்ஷ்மி நரசிம்மரோட ஐந்து ஃபோட்டோ வேணும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்னால் நம்ப முடியல. சாயோட ஆசீர்வாதத்தை பாருங்களேன். அப்படின்னா சாய் வந்து சொல்கிறாரு தானே நமக்கு, எப்படி இதை எடுத்துக்கிறதுன்னு தெரில, என்னால் நம்ப முடியல. ஒவ்வொரு நாள் பதிவும் லேட்டாக தான் வந்துக்கிட்டு இருக்கு. காரணம் இதுதான். ஏன்னா ஒவ்வொரு நாள் பதிவும் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே நம்ம ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறது கிடையாது, வைக்க வைக்கவும் முடியல. அந்தந்த டைமில் தான் பேச முடியுது. இதற்கான காரணம் என்னென்னு எனக்கு இன்றைக்கி வரைக்கும் தெரியல. சாய் வந்து அந்த அனுமதி கொடுக்குற அந்த டைமை பொறுத்து தான் நம்மளோட சேனலில் ஒவ்வொரு நாள் வீடியோ வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு சில நாள் எட்டு மணிக்கு வந்துடுது. நானும் ஒம்பதரை மணிக்குள்ளே பதிவுகள் கொடுத்துடணும்னு தான் நினைக்கிறேன். ஆனால் ஒரு சில நாட்கள் பதிவு லேட் ஆகிக்கிறது. இப்படி பல விஷயங்கள். ஒரு சில நாள் வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்ட வேலை காரணமாக கூட என்னால் போட முடியாமல் போயிருக்கு. எல்லா நாளும் வந்து நம்ம வந்து ஏதோ அப்படிலாம் சொல்ல முடியாது. ஒரு சில நாள் வந்து தனிப்பட்ட என்னோடய குடும்ப விஷயத்துக்காக நான் எங்கேயா வெளியே போனால் கூட போடாமல் இருந்திருக்கேன், அதுவும் உண்மை தான். ஆனால் ஒரு சில நாளில் உட்காந்தே இருப்பேன், ஆனால் பேசுகிறதுக்கு வந்து வார்த்தைகளே வராது. அந்த திடீர்னு பார்த்திங்கன்னா அந்த ஸ்பார்க் வரும், உடனே பேச ஆரம்பிச்சிடுவேன். அந்த மாதிரி தான் இந்த நிகழ்வும் நடந்தது. சாயோட அனுமதியோடு இந்த நான்கு யுகங்களாக பயன்படுத்தி வந்துக்கிட்டு இருக்க இந்த ஒரு மந்திரம், அதிசக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் எல்லாருக்கும், அதாவது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு மந்திரம்தான். ஆனால் இன்றைக்கி இந்த ஒரு மந்திரத்தை நம்ம எல்லாரும் இந்த பதிவை நீங்கள் எப்போ கேட்டாலும் சரி நம்பிக்கையோட ஒரு முறை சொல்லுங்கள். நிச்சயமாக பகவான் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். இது வந்து உண்மை. உங்களை காத்தருளை நீங்கள் எந்த இடத்துல இருந்து சொல்கிறீங்களோ அங்கேயே அவர் உங்களை தேடி வருவார். உங்களுக்கு எல்லா சகல நன்மைகளையும் கொண்டுட்டு வந்து சேர்ப்பார். எப்பேற்பட்ட கொடுமையிலிருந்தும் உங்களை மீட்டு கொண்டுட்டு வருவார். எந்த ஒரு தீய சக்தியும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. நம்பிக்கையோட இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள்.
நரசிம்ம அவதாரத்தை டைம்லேருந்து சொல்லப்படுகிற ஒரு மந்திரம் உக்ரம் வீர மந்திரம் தான். உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு மந்திரம். மந்திரத்தை இப்போ நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் தமிழ்லேயும் இங்கிலீஷ்லேயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். இந்த வீடியோ ஸ்க்ரீன்லேயும் உங்களுக்கு வந்து தெரியும். இது இல்லாமல் ஃபஸ்ட்டு மெசேஜ்லேயும் பின் பண்ணி வைக்கிறேன். சரி வாங்க, இப்போ இந்த மந்திரத்தை என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்லுங்கள். தெரியாதவங்க எழுதி வச்சுக்கிட்டு இந்த பதிவு முடிஞ்சோன்னே கடைசி ரெண்டு நிமிடம் பிரார்த்தனை நேர டைமில் இந்த மந்திரத்தை சொல்லி பிரார்த்தனை பண்ணுங்கள். சாயி எல்லா இடத்துலையும் நிறைஞ்சி இருக்கார். மகாவிஷ்ணுவோட ஒரு அவதாரம் தான் சாயியும் கூட. ஏன்னா மும்மூர்த்திகளோட அவதாரம், சா விஷ்ணுவோட அம்சமும் பொருந்தியவர் நம்மளோட சாயி. பண்டரிநாதன் உருவில் தென்படுகிற நம்மளோட கடவுள் தூணிலும் இருக்கிறார், துரும்பிலும் இருக்கிறார். அவர் உங்கள் கூடவே இருந்து காத்தருள்வார். அதனால் இந்த மந்திரத்தை தெரியாதவங்க எழுதி வச்சுக்கிட்டு இந்த பதிவு முடிஞ்சதுக்கப்புறம் கடைசி ரெண்டு நிமிடம் பிரார்த்தனை நேரத்தில் சொல்லுங்கள். நிச்சயமாக சாயி உங்களை தேடி வருவார். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். சரி வாங்க, இப்போ இந்த மந்திரத்தை நான் சொல்கிறேன், நீங்களும் என் கூட சேர்ந்து சொல்லுங்கள். தெரியாதவங்க எழுதியும் வச்சுக்கோங்க. தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே நான் வந்து கொடுத்துருக்கேன். சரி வாங்க, இப்போ நம்ம இந்த மந்திரத்தை சொல்லலாம். எல்லாமே நல்லபடியாகவே நடக்கட்டும். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோ முகம் ந்ருஸிம்ஹம் பீஷணம் பத்ரம் ம்ருத்யுர் ம்ருத்யும் நமாம் யஹம். ரொம்ப எளிமையான ஒரு மந்திரம்தான். முதல் தடவை சொல்லும்போது தான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். அதாவது இதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை உச்சரிக்காதவங்க சொல்ல சொல்ல உங்களுக்கே அது பழகிடும். ஏன்னா நானாக சிறு வயசில் இந்த மாதிரி மந்திரங்கள்லாம் சொன்னது கிடையாது. இப்போ தான் சொல்ல ஆரம்பிச்சிருக்கேன். என்னாலேயே சொல்ல முடியுதுங்கிறப்ப கண்டிப்பாக உங்களாலேயும் சொல்ல முடியும். அதனால் இந்த மந்திரத்தை கண்டிப்பாக நீங்கள் சொல்லணும். பகவான் எங்கே இருந்தாலும், நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். உங்களை காப்பதற்காக அவர் வருவார், அவதாரம் எடுத்து வருவார். எப்பேற்பட்ட கஷ்டத்தில் நீங்கள் இருந்தாலும் சரி, இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு மந்திரம் இது, அதுன்னு கணக்கு கிடையாது. எல்லாத்துக்கும் உங்களோட தேவைகள் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு மந்திரம் இது வந்து ஒரு பொதுவான ஒரு மந்திரம். நீங்கள் எந்த ஒரு கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, இந்த ஒரு மந்திரம் போதும் உங்களை காத்தருள்வதற்கு. நம்ம சாயோட அருளால் எல்லோரோட வாழ்க்கையிலும் இந்த மந்திரம் நிச்சயமாக நல்லது கொண்டு வந்து சேர்க்குங்கிற நம்பிக்கையோடு இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இப்போ இரண்டு நிமிடங்கள் நம்பிக்கையோட சாய்கிட்ட இந்த மந்திரத்தை சொல்லி பிரார்த்தனை பண்ணுங்கள். சாய் வருவார், நிச்சயமாக உங்களை காத்தருள்வார். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். இப்போ இந்த பதிவை நான் இதோடு முடிச்சுக்கிறேன். இன்னும் ஒரு நிமிடங்கள் மட்டும்தான் இருக்குது. இந்த ஒரு நிமிடத்தில் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள்.
அப்படியே நம்ம சாய் குடும்பத்துக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.